அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஜென்மத்தை விட்டு விலகுகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த வகையில் பார்க்கும்போது அவர் ஜென்மராசியை விட்டு விலகுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சற்று சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்காரர்களுக்கு தைரியாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் எண்ணற்ற வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை சூரியன் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி, ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உயர் வாய்ப்புகள் உங்களை தேடி வர வேண்டும் என்றாலும் சரி, நிச்சயமாக சூரியனின் பங்களிப்பு இல்லை என்றால் அது நிச்சயம் சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அந்த வகையில் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் பதிப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை உறுதியாகவே கட்டுப்படுத்துகிறாருங்க. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக சூரியன். அவர் சாதகமாக வலுவாக ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் குருவும் முழுமையாக கர்மஸ்தானத்தில் வலுவாக சனி வலம் வருகிறாருங்க.
ராகு சுகஸ்தானம் வலுப்படுத்தக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திலும் வலம் வருகிறார். செவ்வாய் தைரியஸ்தானத்தில் வலம் வருகிறார். இந்த வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் வலுவாக தனஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வரப்போகிறார். இப்படி மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த வேளையில் உறுதியாகவே குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். இழுபறியாக இருந்த பல்வேறு வகையான பணிகளில் மிக சிறப்பான தீர்வும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கும். விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கைகூடாத இயலாத ஒரு தருணமாக இருந்தாலும் கூட இந்த தருணத்துல பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. இந்த வேளையில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு இல்லத்திற்கு தேவையான அடிப்படையான மற்றும் சௌகரியம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஆனால் இதே வேளையில் இந்த தருணத்தில் வேலைக்காக பார்த்தாலும் சரி அல்லது பொழுதுபோக்குக்காக பார்த்தாலும் இரவு பகல் பாராமல் அதிகமாக கண் விழித்து பணியாற்றுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சற்று கண்களுக்கு ஓய்வெடுப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களுக்கு இந்த தருணத்தில் ஜாமீன் கொடுப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் புதிய கண்ணோட்டத்தோடு அணுகுவதால் குழப்பங்கள், தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உண்டு. சுபகாரிய பேச்சுகள் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையுங்க. ஏனென்றால் சூரியன் குடும்பஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அஷ்டமத்தில் உள்ள தோஷங்களை நீக்குகிறாருங்க. மேலும் அரசாங்க பணிகளில் வெற்றி கிடைக்கும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் இந்த வேளையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் அரசாங்க பணிக்காக விண்ணப்பித்திருந்தாலும் சரி, அரசாங்க சலுகைகள், மானிய திட்டம் உள்ளிட்டவற்றிற்காக விண்ணப்பித்திருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பதினேழாம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல சம்பவம் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லை நீங்கினால் போதும் என்று நினைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு முக்கிய முக்கியமான சம்பவமாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதிக மதிப்பெண் எடுத்து கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசி மாணவ மாணவியருக்கு கல்வியில் கவனம் செலுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது.
இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான புதிய வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் வேண்டும் என்று நினைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் அவை எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் பதினேழாம் தேதிக்கு பிறகு மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயம் மற்றும் விளையாட்டு சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட சாதகமாக கைவிடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும் தாமதங்களும் சூரியனின் அருளால் விலகி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது.